ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் இருபத்தி ஒன்பது ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒருவர் எப்போதும் சாந்தமான சிந்தனைகளை கொண்டிருக்க வேண்டும். அதன் பின்னரே மனம் சமநிலை கொண்டதாக மாறும். அப்படிப்பட்ட சாதனையில் மனதை வைக்க வேண்டும். இது ஆரம்பத்தில் கடினமானதே. ஆனால் இதை சாதித்தவுடன் எல்லா பிரச்சனைகளையும் கவலைகளையும் வெல்லலாம். சாதனையில் வளர வேண்டிய ஒவ்வொரு ஆன்மீக சாதகருக்கும் சலனமடையாத மனம் மிகவும் அவசியம். அது அவர்களுடைய சத்குணங்களில் ஒன்றாகும். இப்படிப்பட்ட மனம் கொண்டவருக்கு உண்மையான சக்தியும் சௌக்கியமும் கிட்டும். அதனை பெற பாடுபடுங்கள். சாதகனுக்கு ஆபத்து ஏதேனும் வந்தாலும் மனம் தளரக்கூடாது. மனதை எப்போதும் பரிசுத்தமாக, மாசற்றதாக, அமைதியாக, தைரியம் நிறைந்ததாக வைத்திருக்க வேண்டும். கடந்ததை எண்ணி கவலைப்படாமல், செய்ய வேண்டிய பணியில் குறையேதும் வைக்காமல் சாதனையை செய்ய வேண்டும். லாபம், சௌக்கியம், சந்தோஷம் ஆகியவற்றுக்கு ஆனந்திப்பது, கஷ்ட நஷ்டங்களுக்கு துக்கப்படுவது, இவை அனைத்து மனிதர்களுக்கும் பொதுவான இயல்புகளே. அப்படியானால் ஆன்மீக சாதகர்களின் சிறப்பு என்ன? இருப்பதை விழிப்புடன் பார்த்து கொள்ள வேண்டும். தவிர்க்க முடியாததை அனுபவித்தாக வேண்டும் எனும் தத்துவத்தை மறக்கக்கூடாது. கஷ்டங்களும் நஷ்டங்களும் ஏற்படும் போது மனம் தளர்ந்து அவசரப்பட்டு செயலில் இறங்க வேண்டாம். அவை எப்படி வந்தன என்பதை சாந்தமாக யோசியுங்கள். அமைதியான சூழலில் அவற்றை கடப்பதற்கோ அல்லது தவிர்ப்பதற்கோ சில எளிய வழிகளை கண்டறிய முயன்றிடுங்கள். பிரசாந்தி வாகினி அத்தியாயம் ஆறு. புத்தி கூர்மைக்கு சாந்தி அத்தியாவசியம். அவசரமும் கவலையும் புத்தியை குழப்பிவிடும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய் பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.